அன்பர்களே, இந்த நவராத்திரியில் எங்கள் வீட்டு கொலுவை கான்செப்ட் வைஸ் அமைத்திருக்கின்றோம். ஆதிசங்கராச்சாரியர் ஸ்தாபித்த ஷண்மதங்களில் ஒன்றான வைணவ தத்துவப்படி இந்த படி அமைக்கப்பட்டிருக்கின்றது. வைணவம் என்பது விஷ்ணுவை கடவுளாக வணங்கக்கூடியவர்கள். விஷ்ணு தான் அங்கே முழு முதல் கடவுள். அந்த விஷ்ணு கிருஷ்ணன் என்றும் குருவாயூரப்பன் என்றும் நாராயணன் என்றும் ராமன் என்றும் பலவிதமான வழிபாட்டு முறைகளிலே வழிபாடப்படக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகளை காண்கின்றோம். பலவிதமான கிருஷ்ணனுடைய சிலைகள், தசாவதாரம், பகவான் எடுத்த மல்சியம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனன், பரசுராமன், ஸ்ரீராமன், பலராமன், ஸ்ரீகிருஷ்ணன், கல்கி என்று பலவிதமான அவதாரங்கள். கண்ணன் பிறந்து உடனே வசுதேவர் அவரை தலையிலே சுமந்து நந்தகோபன் இல்லத்துக்கு கொண்டு போகும் காட்சி, பூதனை வதை செய்யப்படக்கூடிய காட்சி, கண்ணனுடைய விளையாட்டுகள், உரலோடு கட்டுண்ட தாமோதரன் என்று பலவிதமான கிருஷ்ணனுடைய பொம்மைகள், கம்சவதம், காளிய நர்த்தனம், அப்படியே ராம அவதாரத்திலே ராமபிரான் சீதையை தேடி போவதற்காக சேது பந்தனம், சேதுவிலே பாலம் கட்டிய காட்சி, இவையெல்லாம் அமைத்து எங்களுடைய வைணவ கொலு அமைக்கப்பட்டிருக்கின்றது.